Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha. Gopuram T V நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். பகவத் சங்கல்பத்தினாலையும் சுவாமியுடைய அபார கிருபையினாலையும் அவர் பண்ணின லீலாமிர்தங்களை அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தம்ங்கிற புஸ்தகத்தை எழுத வச்சு அதை நம்ம எல்லாருக்கும் நம்ம வீட்டிலேயே கொண்டு வந்து அவருடைய லீலா லீலாமிர்தங்களை சேர்க்கறதுக்கு Gopuram T V வாயிலாக பகவான் அருள் புரிஞ்சிருக்கார். அதில் நம்ம வந்து அவர் மங்கள் வேடால பன்னெண்டு வருஷங்கள் தங்கி நிறைய லீலைகள் புரிஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். போன எபிசோடில் நம்ம பார்த்தோம், அந்த ராம்தாசி புவாங்கிறவர் வந்து ரொம்ப கர்வத்தோடு இருந்தார். அவருடைய கர்வ பங்கம் பண்ணுறதுக்காக சுவாமி அங்கே போய் தங்கி பூட்டின மடத்துலேருந்து வெளியில் வந்து உலாவின் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த சுவாமி வந்து பன்னெண்டு வருஷங்கள் தங்கியிருந்தால் கூட அவரோட லீலைகள் வந்து நிறைய நமக்கு வெளியில் கிடைக்கல. ஏன்னா சுவாமி எப்போவுமே தனிமை தான் விரும்பின்னு இருந்தார். ரொம்ப ரொம்ப யார் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்காளோ, யார் யார் பாக்கியசாலிகளோ அவளுக்கு தான் அவர் தரிசனம் கொடுத்து, யார் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்காளோ அவளுக்கெல்லாம் அவர் நிவர்த்தி கொடுத்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சுவாமியை வந்து போசேங்கிற ஒரு கிராமத்துலேருந்து ஒரு மாமலத்தார் தரிசனம் பண்ணுறதுக்காக வர்றார். அவர் வந்து மகாதேவ்னு அந்த மம்லத்தார் வந்து என்ன பண்ணுறார், ஒரு நாள் அவர் கனவுல ஒரு சன்னியாசி வந்து ஒரு சால கிராமத்தை அவர்கிட்ட கொடுத்து, இந்த சால கிராமத்தை நீ பூஜை பண்ணின்று பண்ணிட்டு இருந்தேன்னா இது உனக்கு ஆன்மீகத்தில் நல்ல நிலையை கொடுத்து உன்னை துறவியாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் அபரிமிதமான ஆன்மீக பலன்களெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு மறைஞ்சு போய்ட்டார். இந்த மகாதேவ் என்ன பண்ணுறார், திடீர்னு கண்ணை மூச்சு பார்த்தா பக்கத்தில் ஒரு சாலிகிராமம் இருக்குது. அப்போ தான் அவருக்கு புரியறது, அந்த செமி கான்ஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ் ஸ்டேட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பாபா வந்து அவருடைய சச்சரிதத்தில் வந்து என்ன பண்ணுறார், அக்ஷதை எடுத்து வீசுகிறார். வீசிட்டு நீ வந்து மேகா சூலாயுதம் வரை, ஏன்னா சிவன் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறார். அது மாதிரி கனவுல நடந்தால் கூட பிரத்யட்சமாக அவர் பக்கத்துலேயே ஒரு சாலிகிராமம் இருக்குது. அதனால் இவர் என்ன பண்ணுறார், அந்த சாலிகிராமத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கிறவர் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறார். சுவாமியை ரொம்ப தரிசனம் பண்ணுறதோடு இல்லாமல் அவர் மேலே பக்தி பண்ணி அவர் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினவர் அந்த நிலைமையிலே இருக்கார், எழுந்திருக்காமல் அப்படியே நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கார். அப்படி சுவாமி மேலே அபார பக்தி அவருக்கு. உடனே சுவாமி அவரை தட்டி சொல்கிறார், உன்னோட சாலிகிராமம் எங்கே அப்படின்னு கேட்குறார். உடனே இவருக்கு புரியுறது, அப்போ தான் நமக்கு கனவுல வந்த சாலிகிராமம் நம்ம வச்சுன்னு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், யாருக்குமே தெரியல. இப்போ சுவாமி வந்து உன்னுடைய சாலிகிராமம் எங்கன்னு கேட்குறாருனாக்கா, நீங்கள் பரிபூர்ண தத்த அவதாரம் தான் சுவாமி, நீங்கள் தான் எனக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி சொல்கிறார், சரி உன்னுடைய சாலிகிராமத்தை விடாமல் பூஜை பண்ணிட்டு உனக்கு துறவி வாழ்க்கை கிடைக்கும், நீ நல்லா பரம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறார். அனுப்பிச்சி வச்சோன்னே அந்த மாமலத்தார் வந்து சுவாமி தரிசனம் வேறு கிடச்சாச்சு, அனுகிரகம் வேறு கிடச்சாச்சு, சாலகிராமம் வேறு கிடச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக அவர் வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு நிறைய எல்லாருக்கும் தானங்கள் தர்மங்கள்லாம் பண்ணிட்டு அவருடைய பதவியில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கார். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் சுவாமி இருந்தார் நான் சொன்னேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வருஷம் வரைக்கும் பன்னெண்டு வருஷம் அங்கே அவர் மங்கள்வேடாலே இருந்தார் சுவாமி. அவருடைய காலத்துக்கு அப்புறம் இவர் இந்த மாதிரி அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் ஒரு பெரிய பஞ்சம் வந்துடுது. பஞ்சம்னா அப்படிப்பட்ட பஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஜனங்கள்லாம். சாதாரணமாக சாப்பாட்டுக்கும் அவளுடைய உயிர் வாழ்க்கை நடத்த வேண்டிய அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவரும் என்ன பண்ணுறார், இந்த மகாதேவும் எல்லாத்தையும் விடாமல் கழட்டி கொடுக்குறாரு. அவர்கிட்ட இருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் கழட்டி எல்லாருக்கும் தரிச தானம் பண்ணுறார். இதை வச்சு பழச்சிங்க பழச்சிங்கன்னு கொடுத்துட்டே இருக்கார். அவருடைய லெவலில் இருக்கிறது, அவருடைய சொத்துக்கள் எல்லாம் ஒரு லெவல் வரைக்கும் தானே இருக்கும், எல்லாம் காலியாகிடுறது. அவர் உடனே மாமலத்தாராக வேலை பார்க்கறதுனால, மாமலத்தார்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வருவாய் அதிகாரி. நம்ம இப்போல்லாம் சொல்கிறோமே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருங்கிற மாதிரி, அவர் வந்து வருவாய் அதிகாரி அந்த காலத்தில், பிரிட்டிஷ் டைமில். அவர் கையில் தான் அந்த வருவாய் சாவியெல்லாம் இருக்கும், கஜானா சாவியெல்லாம். அவர் போய் இந்த சாவியை போட்டு கஜானாவை திறந்து கஜானாவில் இருக்கிற செல்வங்களெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துறாரு எல்லாருக்கும். நிவர்த்தி, கஷ்ட நிவர்த்தி. ஏன்னா பஞ்சத்தில் ஜனங்கள் தவிக்கும் போது அதை பார்த்துட்டு இருக்க முடியாமல் இளகின மனசு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்றாரு. அள்ளி அள்ளி கொடுத்த உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெசேஜ் லீக் ஆகி பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு போய் சேர்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்றாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அங்கேருந்து வராங்க. வந்த உடனே இவர் எப்படியாவது இது பண்ணணும்னு சொல்லிட்டு நேராக வந்து கஜானாவை திறந்து ஆடிட் பண்ணுறதுக்காக கஜானாவை திறக்கிறாங்க. இவர் சுவாமி சமர்த்தரை மனசில் நினச்சி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கஜானாவில் போய் பார்த்தா ஒரு பைசா கூட குறையல. இவர் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக அது உள்ளே இருக்குது. அப்போ இவர் பண்ணினது தானத்துக்கு தானமும் பண்ணியாச்சு, ஜனங்களையும் பார்த்துட்டாச்சு, சுவாமியும் இவருக்கு அனுகிரகம் பண்ணி இவர் மேலே எந்த விதமான இது பிரச்சனையும் வராமல் சுவாமி அதை ஈடுபாடு பண்ணிட்டார். அந்த மாதிரி சுவாமி வந்து செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு சில சமயம் நம்மளுடைய ஆதங்கத்தினால ஒரு அளவுக்கு மீறி செஞ்சால் கூட அதையும் சுவாமி வந்து நம்ம மேலே ஒரு எந்த விதமான தண்டனையும் கிடைக்காம நம்மளை காப்பாற்றி அனுகிரகம் பண்ணி அதுலேருந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை மேலே அவருக்கு வெறுப்பு வந்துடுது. அவரும் அவருடைய மனைவியுமா துறவரத்தில் போய் ரொம்ப சந்தோஷமாக துறவரத்தை ஈடுபட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. இது சுவாமி வந்து ஒரு உண்மையான பக்தனுக்கு செஞ்ச ஒரு லீலை. அந்த மாதிரி சுவாமி மங்கள்வேடால பண்ணினவர். இது மாதிரி அவர் நான் ஏற்கனவே சொன்னேன், பன்னெண்டு வருஷம் இருந்தால் கூட சுவாமிக்கு வந்து அங்கே தன்னை வெளிக்காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதோ இல்லை அடிக்கடி ஜனங்கள் வந்து தொந்தரவு பண்ணுறதோ பிடிக்காமல் அடிக்கடி தனித்தனியாக தான் இருந்தார். அவர் தனிமையிலேயே இருந்து எங்கே ரொம்ப கொடுத்து வச்ச பாக்கியசாலிகளுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். வறண்ட கிணத்துலேருந்து தண்ணி வரவழைச்சார். அது மாதிரிலாம் நிறைய லீலைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அதில் ஒரு இளம் துறவி, மகாராஷ்டிராலேருந்து ஒரு இளம் துறவி, அவருக்கு வந்து பண்டரிநாதன் தரிசனம் கிடைக்கணும், பண்டரிநாதன் தரிசனம் கிடைக்கணுங்கிற ஒரு ஆசை வந்தது. அப்போ போய் சுவாமியை போய் அவர் நமஸ்காரம் பண்ணும்போது அவர், நீ துவாரகைக்கு போ, துவாரகைக்கு போய் செப்பு காசுகள்லாம் பண்ணிகிட்டே இரு, அப்போ தான் உனக்கு பண்டரிநாதன் தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அவர் உடனே அங்கே வந்து இந்த மட் ஒர்க் ஏதோ பண்ணிட்டு அப்படி இருக்கும்போது ஒரு முறை இல்லை, மூணு முறை பண்டரிநாதன் தரிசனம் அந்த இளம் துறவிக்கு கிடைக்கிறது. அந்த இளம் துறவி இந்த பண்டரிநாதன் தரிசனம் கிடைச்சது தான் அவருடைய வாழ்க்கையிலேயே பெரிய பெரிய அற்புதமான விஷயம். ஏன்னா அதுக்காக தான் அவர் இயங்கிட்டே இருந்தார். அந்த தரிசனத்தை அவர் மூணு தரம் பார்த்ததில் பரம சந்தோஷம் ஆகி சுவாமிக்கு தன்னுடைய நன்றியெல்லாம் தெரிவித்தார். அப்படியாக சுவாமி வந்து மங்கள்வேடால தன்னுடைய லீலைகள்லாம் பண்ணிட்டு மங்கள்வேடாலேருந்து அவர் கிளம்ப வேண்டிய நேரம் வருது. அவர் மங்கள்வேடாலேருந்து கிளம்பி மோகோல் வழியாக திரும்ப பண்டரிபுரம் வர்றார். பண்டரிபுரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் அந்த பண்டரிபுரத்துலேருந்து திரும்ப லீலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்படியாக சுவாமி மங்கள்வேடா அப்படி ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் இருந்து பன்னெண்டு வருஷம் லீலைகள் பண்ணினவர் பண்டரிபுரம் வந்த உடனே பண்டரிபுரத்தில் திரும்ப தன்னுடைய லீலைகளை ஆரம்பிக்கிறார். சுவாமி மங்கள்வேடாலேருந்து பண்டரிபுரத்துக்கு மோகோல் வழியாக வந்துட்டுருக்கார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு விளை நிலத்தில் வந்து ரெண்டு பேர் அதை குத்தகைக்கு எடுத்து அந்த விளை நிலத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வெயில் சுட்டெரிக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அந்த விவசாயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேர் பண்டரிநாத் ஏக்நாத்னு பேர். அந்த பண்டரிநாத்தும் ஏக்நாத்தும் அந்த விளை நிலத்தில் உழுதுன்னு இருக்கும்போது சுவாமிகள் அது வழியாக அப்படியே நடந்து வரார், கடை கடை நடந்து வரார். அவர் அந்த பண்டரிநாத்தை பார்த்து, ஏய் உன் செருப்பை எனக்கு கொடு, காலெல்லாம் சுட்டு எரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்டோடனே இது யாரோ ஒருத்தர் பைத்தியம் மாதிரி இருக்காரு, சரி கேட்குறாருன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பண்டரிநாத் அவருடைய செருப்பை அவர் கொடுத்துட்றாரு. சுவாமி அந்த செருப்பை வாங்கி போட்டுட்டு வேக வேகமாக அந்த விளை நிலத்தில் நடந்து அப்படி போகிறார்.
போனவுடனே சரி அவர் வந்து இந்த ஏக்நாத் சொல்கிறார் பண்டரிநாத்துக்கிட்ட, நீ பாட்டுக்கு உன் செருப்பை யார்கிட்டயோ கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போட்டுன்னு போயிட்டாரு, இப்போது காக்கா வந்தால், காக்கானா மாமா, காக்கா வந்தால் அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன், அவர் வந்து உன்னை திட்டமாட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் உடனே அதிர்ந்து போய், ஆமாம் நம்ம மாமாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, நம்ம காக்கா கேட்டார்னா என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கேருந்து சுவாமி செருப்போடு அங்கே வரார். வந்து, ஏய் பண்டரிநாத் இந்தா உன் செருப்பு அப்படின்னு தூக்கி எறிகிறார். உன் செருப்பை நீ போட்டுக்கோ, காக்காவுக்கு பதில் சொல்லுமே அப்படின்னு சுவாமி வந்து சொன்னோடனே அவர் கேட்குறாரு, சரி சுவாமி இப்படி கே நம்மளை வந்து நம்ம பேசினதை இங்கேருந்து ப சைட்லேருந்து ஒட்டு கேட்டிருக்காரு போல் இருக்கு, அதுக்கு தான் வந்து உடனே நம்மக்கிட்ட செருப்பை கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சில ஜனங்கள்லாம் ஏதோ பேசிகிட்டே வரா, சுவாமியோட தரிசனம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டே வரா. இவ வந்து பேசும்போது இவ இவ கேட்குறா வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது பண்டரிநாத் மாதிரி அவள்கிட்ட பேசும்போது அவள்லாம் சொல்கிறா, நாங்கள் இப்போ தான் பண்டரிபுரத்தில் வந்து சுவாமியோடைய தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு அப்படின்ன உடனே அவருக்கு பெரிய ஆச்சரியமாக போய்டுறது. சுவாமிகள் இப்போ தான் இந்த வழியாக போனார், ஆனால் இவ்வளோ இங்கேருந்து அவ்வளோ தூரம் இருக்கக்கூடிய பண்டரிபுரத்தை அவ்வளோ ஷார்ட் டைமில் போய் அவரை அடைஞ்சிட முடியுமா, இவெல்லாம் எப்படி அவர் அங்கே பண்டரிநாத்தில் வந்து ப பண்டரிபுரத்தில் வந்து சுவாமியோட தரிசனம் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பண்டரிநாத்துக்கு பெரிய ஆச்சரியமாக போய்டுறது. அப்படி ஆச்சரியமாக போனோடனே அப்போ தான் அவருக்கு புரியிறது, வந்தவர் வந்து சாதாரண துறவி கிடையாது, அவர் பெரிய மகா புருஷர், ஒரே நேரத்தில் எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடியவர், அதே மாதிரி வாயு வேகத்தில் பிரயாணம் செய்யக்கூடியவர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவளுக்கு தெரியுது. அந்த மாதிரி சுவாமி வந்து பண்டரிநாத்தோடைய விளைநிலத்தில் செருப்பை எனக்கு கொடுன்னு சொல்லி வாங்கி அங்கே ஒரு லீலையை பண்ணிவிட்டு சுவாமி அங்கேருந்து மோகோல் வழியாக பண்டரிபுரம் வந்து அடையிறார். அந்த பண்டரிபுரத்தில் சுவாமி பண்ணின லீலைகளை பற்றி நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.